அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது இருக்கிறது உண்மையா அப்படின்னு சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதற்கான ஒரு விளக்க முறைகள் தான். சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொர்க்கம் அப்படின்னா நல்லவர்கள் இறந்தால் சொர்க்கத்துக்கு போவாங்க, தீயவர்கள் இறந்தால் நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக வகுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது செத்து போனால் தான் நமக்கு அந்த உண்மை நிலைகள் தெரியும். ஆனால் அதை நம்ம வாழும் போது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒருத்தர் பழகுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கடைசி வரைக்குமே நல்ல நண்பனாகவும் அவங்களுடைய மனசு மகிழ்கிற மாதிரியான பேச்சுகள் நாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய குடும்பத்தில், சொந்த பந்தம் எல்லா இடத்துலையுமே நம்ம யாரையுமே பாதிக்காத அளவுக்கு ஒரு விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னாவே அதுக்கு பேர் சொர்க்கம். அதுவே நாம் ஒருத்தர் வந்து பாதிக்கிற அளவுக்கு, அவங்க மனசை காயப்படுற அளவுக்கு நாம் இந்த ஜென்மத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் நரகம். அப்போ பேசக்கூடிய வார்த்தையிலேயே சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்போ நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது என்னன்னு நமக்கே தெரியும். அப்போ இறந்து போனவர்கள் நமக்குன்னு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட நாம் இறந்துட்டால் நம்மளைய மறந்துடுவாங்க. அதுவே ஊருக்காக வாழ்ந்து பாருங்கள், நாம் இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளுடைய பெயர் இந்த பூமியில் இருக்கும். அப்போ அதுக்கு பேர் தான் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது. அதுக்கு உதாரணத்துக்கு காந்தி நம்ம நாட்டுக்காக வாழ்ந்தார். அதனால தான் இன்றைக்கி உருவா நோட்டில் அவர் இருக்கிறார். அவர் இறந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். விவேகானந்தர் பிறருக்காக வாழ்ந்தார். அவரும் இன்னமும் நமக்காக தான் இந்த பூமியில் அவர் போனதுக்கு அப்புறமும் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். புத்தர் நமக்காக வாழ்ந்தார், அவரும் இறந்ததுக்கப்புறம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ யாரெல்லாம் பொது வாழ்க்கையில் வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய பெயரெல்லாம் இந்த பூமியில் இன்னமும் அவங்க செத்து பல வருஷங்கள் பல யுகங்கள் ஆகிய பிறகும் இன்னமும் அவங்க தெரிகிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை பிறருக்காக. அதனால் அது சொர்க்கம். யாருக்குமே புரோஜனம் இல்லாமல் ஒரு வாழ்க்கை, தன்னுடைய குடும்பத்துக்கு கூட சரியாக இல்லாதவர்கள் அப்போ அவங்க இறந்தாங்கன்னா நரகம் அப்படிங்கிறது அவங்க வாழும்போதே சில விஷயங்களை தெரிஞ்சுது. வாழ்ந்ததுக்கு போனதுக்கப்புறமும் இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஞானிகளெல்லாம் சொர்க்க நரகம்னு சொல்லி வகுத்து வச்சான். அப்போ எதற்காக இது மாதிரி வகுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது மாதிரி நல்லதை கெட்டதை யாருமே எடுத்து உரைக்கலை அப்படின்னா இந்த உலகத்தில் சத்தியம் தர்மங்கிறது செத்து போயிடும். அதனால் சொர்க்கம் அப்படிங்கிறது இன்னுமேலாச்சும் இந்த பதிவு பார்க்கும்போது எல்லாரும் இன்னுமேலும் யாருடைய மனசையும் காயப்படுத்தாத அளவுக்கு பேசுகிறதுக்கு நம்மளை சுற்றி வாழும் காலத்தில் அன்பாகவும் கருணையாகவும் இருந்தோம் அப்படின்னா சொர்க்கமாகும். எல்லாத்தையும் காயப்படுத்தினோம்னா நரகமாகும். அவ்வளோதான். வாழும்போதும் நரகமாக தான் இருப்போம், இறந்ததுக்கப்புறம் நரகமாக தான் இருப்போம். எது வேணுங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோங்கய்யா. இது ஒரு பொதுவான கோயிலுங்கிறதுனால சாமியுடைய சிலை செட்டு இதுக்கான யாகசாலைகளுக்கான தேவையானதெல்லாம் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலைன்னா இந்த வீடியோவை பலருக்கு அமுச்சு விடுங்க, முடிகிறவர்கள் செய்வார்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. என்னுடைய கூகுள் பே நம்பர்லேயும் பணத்தை போட்டு விடலாம். மகிழ்ச்சி, நன்றி.